சாதி ஆணவ படுகொலைகள் குறித்து பேசும்போது வந்து இது குடிப்பெருமை கொலைன்னு சொல்றீங்க. கொலையில பெருமை என்ன இருக்கு? ஏன்னா இந்த குடிப்பெருமை கொலைங்கிற வார்த்தையை வந்து இது ஒரு புதிய சொல்லாடலா ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது. சாதி ஆணவத்தால ஏற்பட்ட பல படுகொலைகளை தமிழ்நாடு சந்திச்சுட்டு வருது. குடிப்பெருமை கொலைன்னு ஒரு விழிக்கிறது வந்து சரியான ஒண்ணுதானா?
பிரச்சாரத்தை பரப்புரையாக மாற்றுறோம் நம்ம நம்ம அப்போ அன்னைக்கு ஜில்லான்னோம், டிஸ்ட்ரிக்னோம், இன்னைக்கு எல்லாம் மாவட்டம்னு பேசுகிறோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அப்படி அப்படிதான் வந்து சாதிங்கிறது தமிழ் இல்லை, அப்போ குடி தான் அது. ஆணவம்ங்கிறத ஒன்று திமிர்னு சொல்லணும், இல்லை பெருமைன்னு சொல்லணும். இது கௌரவங்கிறதுல தமிழ் இல்லை தானே. அப்போ தமிழ் சொல்ல ஒரு தமிழன் தமிழில் பேசுகிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனையாக இருக்கா? உங்களுக்கு அவ்வளோ கடினமாக இருக்கா? அப்போ நான் என்ன கேட்குறேன், குடிப்பெருமை கொலை அப்படி தானே சொல்கிறேன். குடிப்பெருமை கொலையை எப்படி ஏற்கிறது அப்படின்னு சொல்கிறேன் நான். பெருமை, ஏய் இங்கே வாங்கடா, என்னடா உங்கள் பிரச்சனை, கிட்டதாடா உங்கள் பிரச்சனை. ஆணவம்ங்கிறத எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க? ஆ ஆணவம்னா என்ன? தமிழ் சொல்ல என் தாய்மொழியில் சொல்லு இல்லையா, இருக்குல்ல. அப்போ அதனால நான் என்ன குடிப்பெருமை கொலை அதை எப்படி ஏற்கிறதுன்னு சொல்கிறேன். குடிப்பெருமைக்காக தானே கொலை பண்ணுறான். என் சாதி பெருமை, என் சாதி அதானே அது, அது குடிப்பெருமை கொலை தானே அது. அதை நான் ஏற்கலை, எதிர்க்கிறேன்றேன். அப்புறம் அதை பெருமைன்ட்டார். உங்களுக்கு பிரச்சனை நான் தான், என்னைய திட்டணும், என்னை எதிர்க்கணும்.
கேள்வி என்னன்னா வந்து ஒரு சமூக அவலமா பார்க்கப்படுறதை வந்து பெருமைன்னு சொல்றதன் மூலமா வந்து ஒரு
இப்ப சொல்ல தானப்பா இருக்கு. பெருமைன்னு என்ன? பெருமை அப்படின்னா பெருமை பெருமை குடி குடி பெருமை அப்படின்னா பெருமை பெருமையா அப்படின்னு பிரச்சனை. குடி பெருமைக்காக தான் கொலையே செய்யறான். சாதிய ஆணவம் அப்படிங்கிறீங்கல்ல, அது உங்களுக்கு இன்னைக்குதான் ஏற்புடையதாக இருக்குது. பார்ப்பன மொழியில் சமஸ்கிருத மொழியில் பேசினா உங்களுக்கு அது சரியாக இருக்குது. அது தமிழில் வந்து குடிப்பெருமை கொலை அப்படின்னா பெருமைன்ட் யோ அதான் அதுக்கு அர்த்தம். அதுக்கு அர்த்தம் அதான்டா. டேய் ஏடா இம்சையை கூட்டிருக்கே. இதெல்லாம் வந்து ரொம்ப வலிக்குது. அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் லைவ் தான் தொலைக்காட்சியில, இப்பதான் நேரில் போடுறான். அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி பிரச்சாரம் தான், இப்பதான் பரப்புரைன்னு போடுறான். இதுல இருந்து என்ன தெரியுது? திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிரும். இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன். ஏன்னா சாதி தமிழ் இல்லை, தமிழனுக்கு சாதி இல்லை. நாங்கள் குடிகள் தான்.
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன். எனக்கு சாதி தமிழ் இல்லை, தமிழனுக்கு சாதி இல்லை. நாங்கள் குடிகள் தான்.
அவரின் இந்த பேச்சை.
எனக்கு நீ போடாதேன்னு நான் சொல்லிட்டேன். உன் ஜாதியை வச்சு கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருப்பா. நான் சாதிக்க வந்தவன் சாதிக்க வந்தவன் இல்லை. எனக்கு குடி பெருமை கிடையாது, இனப்பெருமை தான். எனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை தான். அதனால எனக்கு குடிப்பெருமை கிடையாது. அதனால குடிக்காக கொலை செய்யறதை நான் ஏற்க முடியாது, ஏற்க முடியாது. இப்ப இது வந்து இது வந்து ஐயா வந்து உத்தமராசா வந்து சொன்ன தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். அதை வந்து அந்த தீர்ப்பை வரவேற்கிறேன். ஆனால் எங்க ஆட்சி காலங்களில் குடிக்குற குடிக்கு பெருமை கொலையோ பாலியல் வன்படு வன்கொடுமை கொலையோ நடக்காது, நடக்க முடியாது. நடந்தால் அவர் உயிரோடு இருக்க முடியாது. அது வந்து அது நடக்காது. அதுல இல்ல எனக்கு பெருமைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.